அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்ற தகவல் சீனு ராமசாமி இயக்கத்தில் வெளியாகி இருக்கின்ற கோழிப்பண்ணை செல்லத்துரை திரைப்படத்தின் திரை விமர்சனம். வாங்க நிகழ்ச்சிக்கு போவோம். மனைவி மீது சந்தேகம் கொண்ட ராணுவ வீரர் ரியாஸ் மனைவியையும் அவருடன் பேசிக் கொண்டிருந்த இளைஞரையும் கட்டி வைத்திருக்கிறார். அவர்களை கொலை செய்ய திட்டமிடுகிறார். அவர் போதையில் இருக்கும் சமயத்தை பயன்படுத்தி கொண்டு அவர்கள் இருவரும் தப்பிக்கிறார்கள். இதனால் குழந்தைகள் அனாதையாகிறது. சிறுவன் செல்லத்துரையின் பசியை போக்கும் கோழிப்பண்ணை ஓனர் பெரியசாமி பிறகு அவரது கோழிப்பண்ணையில் வேலைக்கு சேர்த்துக் கொள்கிறார். சிறுவயதிலிருந்து வேலை செய்து ஒரு தாயை போல தங்கை சத்யாவை காப்பாற்றுகிறான் செல்லத்துரை. வளர்ந்து பெரியவள் ஆன பிறகும் கூட அவரை கல்லூரிக்கு அழைத்து சென்று விட்டு வருவார். தங்கை மீது பாசம் வைத்திருக்கும் செல்லத்துரையின் அன்பை புரிந்து கொள்ளும் பானைக்கடை வைத்திருக்கும் நாயகி செல்லத்துரையை காதலிக்கிறார். ஒரு பக்கம் தன்னை சுற்றி வரும் பெண்ணை கண்டுகொள்ளாமல் தங்கையின் படிப்புக்கும் திருமணத்திற்கும் பணம் சேர்க்கவும் வீடு கட்டவும் யோசிக்கிறார் செல்லத்துரை. ஆனால் செல்லத்துரையின் தங்கை சத்யா ஒரு இளைஞருடன் பழகுகிறார் என்று தெரிந்ததும் அந்த இளைஞனை வெட்டுவதற்காக அரிவாளை தூக்கி கொண்டு ஓடுகிறார், அடிக்கிறார். தங்கையையும் அசிங்கமாக திட்டி விடுகிறார். தங்கையின் காதலுக்கு எதிராக இருக்கும் செல்லத்துரை அவரது காதலையும் உண்மை நிலையையும் எப்படி புரிந்து கொள்கிறார், ஓடிப்போன அம்மா விலகி போன அப்பாவை எந்த நிலையில் சந்திக்கிறார் என்பது மீதி படம். மலையாளத்தில் வெளியான ஜெய ஜெய ஜெயஹே அப்படிங்கிற மாதிரி ஒரு படத்தை சீனு ராமசாமி கொடுக்க போகிறாரு. ஏன்னா கோழிப்பண்ணை சம்பந்தப்பட்ட படம் அது. அது மாதிரி ஒரு படத்தை கொடுக்க போகிறாரு அப்படிங்கிற ஆர்வத்தோட இருக்கையில போய் உட்கார்ந்தா இவர் உண்மைக்கு நெருக்கமான, அதாவது ஒரு வாழ்வியல் படத்தை தந்திருக்கிறார். தங்கை மீது பாசம் கொண்ட ஒரு அண்ணனின் வாழ்வியலை இந்த படம் மூலம் நமக்கு தந்திருக்கிறார். அடிதடி, வெட்டுக்குத்து, ரத்தம் சதை என தொடர்ந்து படங்களை பார்த்த நமக்கு இந்த படம் அன்பையும் இரக்கத்தையும் சொல்லுகிற இயல்பான படமாக வந்ததில் நமக்கு சுகமாக இருக்கிறது. உணர்வுகளை உள்ளத்தில் கடத்தும் அளவுக்கு ஒரு பாசமுள்ள அண்ணனின் கதையை நமக்கு கொடுத்திருக்கிறார் இயக்குனர் சீனு ராமசாமி. செல்லத்துரையாக ஏகன் அவர் மொத்த படத்தையும் தாங்கி நிற்கும் கேரக்டர், அதை சிறப்பாக செய்திருக்கிறார். சில இடங்களில் நம் கண்களில் கண்ணீரையும் வரவழைக்கிறது அவரது நடிப்பு. தொழிலில் அக்கறை, தங்கை மீது பாசம், தங்கையின் வளர்ச்சிக்காக தன்னை சுற்றி வரும் பெண்ணை கண்டு ஒதுங்கி போவது, தாயை தவறாக பேசியவனை அடித்து உதைப்பது என கதாநாயகன் செல்லத்துரையின், அதாவது ஏகனின் நடிப்பு அருமை. அவரை காதலிக்கும் பெண்ணாக கதாநாயகி பிரிகிடா கிராமத்து பெண்ணாக வலம் வருகிறார். அன்பு, உதவி என்று அழகாக ஜொலிக்கிறார். பெரியப்பா பெரியசாமியாக யோகி பாபு பல இடங்களில் சிரிக்க வைக்கிறார், சில இடங்களில் சிந்திக்கவும் வைக்கிறார். காமெடியனாக மட்டுமல்லாமல் குணச்சித்திர நடிகராகவும் இந்த படத்தில் மிளிர்கிறார். நாயகனின் தங்கை சத்யாவாக ஜெயசுதா அண்ணன் மீது பாசமுள்ள வேடத்தில் முள்ளு மலரும் சோபாவை ஞாபகப்படுத்துகிறார். சத்யாவை காதலிக்கும் சிவா, அவரது அப்பா பவா செல்லத்துரை, சிறுவன் குட்டிப்புலி என நிறைய பேர் நடித்திருக்கிறார்கள். எல்லோருமே அவர்களுடைய பாத்திரங்களாகவே தெரிகிறார்கள். இதில் குட்டிப்புலியின் வசனங்கள் பல இடங்களில் சிரிக்க வைக்கிறது. மலைகள், நதி, அழகான கிராமம், அங்கு வாழும் மக்கள் என ஒரு இனிமையான சூழலில் வாழ்ந்து வந்த உணர்வை ஏற்படுத்துகிறார் ஒளிப்பதிவாளர் அசோக் ராஜ். ரகுநந்தனின் இசையில் பாடல்கள் பரவாயில்லை ரகம். பின்னணி இசை படத்திற்கு பலம் சேர்க்கிறது. நாம் பார்த்த, பார்க்கிற, பார்க்க போகிற மனிதர்களின் வாழ்வில் இருந்து இந்த கோழிப்பண்ணை செல்லத்துரை படத்தை கொடுத்திருக்கிறார் இயக்குனர் சீனு ராமசாமி. இந்த இயல்பான கதையில் சண்டை காட்சிக்காக ஒரு மார்க்கெட், கடைகள் என எல்லாமே செயற்கையாக கதையை விட்டு வெளியே நிற்கிறது. அம்மா அப்பாவுக்கு உதவுகின்ற காட்சிகள் வில்லன் படத்தில் வருகின்ற காட்சியை ஞாபகப்படுத்துகிறது. அதை தவிர்த்திருக்கலாம். இருப்பினும் அண்ணனின் மனதை தங்கை புரிந்து கொண்ட அளவுக்கு தங்கை மனதை அண்ணன் புரிந்து கொள்ளவில்லை என்கிற யதார்த்த வாழ்வில் ஏற்படும் மாற்றத்தை அதன் போக்கில் சொல்லி இருக்கிறார் இயக்குனர். கோழிப்பண்ணை செல்லத்துரை சென்டிமெண்டான இயல்பான படம். பார்க்கலாம், ரசிக்கலாம். என்ன நேயர்களே, கோழிப்பண்ணை செல்லத்துரை திரைப்படத்தின் திரை விமர்சனத்தை தெரிந்து கொண்டீர்களா? சரி, தமிழ் வலைக்காட்சியை தொடர்ந்து பாருங்கள். தமிழ் வலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தமிழ் வலைக்காட்சியின் புதிய அப்டேட்டுகள் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிய வர அருகில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் அமுக்குங்க. கலை இலக்கியம் யாவும் மக்களுக்கு.